நண்பர்களே, தமிழக அரசியலில் மிக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி மீண்டும் நடக்க போகுது. அப்படின்னா தமிழகத்தில் மீண்டும் Vijay அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். அதாவது பாண்டிச்சேரியில் அவர் தொடங்கினாலும் இங்கு தமிழகத்தில் ஈரோடுக்கும் பெருந்துறைக்கும் போகிற அந்த இடையில விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் 150 மீட்டர் தொலைவில் இந்த இடத்துல தான் இந்த மீட்டிங் நடக்க போகுது. ஆனால் இதெல்லாம் இன்னொரு சோகனா, இந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு இன்னமும் Permission தரல. ஏன்னா இது ஒரு கோவில் நிலம்ன்றதுனால கவர்மெண்ட் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால் Permission தரேன்றாங்க, தரலன்றாங்க. ஸ்டில் இது வரைக்குமே Permission தரல. ஸோ வருகின்ற 18ஆம் தேதி இந்த மீட்டிங் நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த மீட்டிங் நடக்குமா நடக்காதான்றது ஒரு சந்தேகத்தில் தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் Permission தரல. அப்படியே Permission தந்தாலும் பல கட்டுப்பாடுகளோடு தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தந்தாலுமே ஏற்கனவே கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நடக்கிற இது ஒரு மிக முக்கியமான சுற்றுப்பயணம். இந்த சுற்றுப்பயணம் வந்து சிறப்பாக இருந்தால் தான் Vijay அவர்கள் அடுத்தடுத்து அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடர முடியும். மேலும் சில அசம்பாவிதங்கள் நடக்குமே ஆனால் அவருடைய சுற்றுப்பயணங்கள் கண்டிப்பாக எலெக்ஷன் வரைக்கும் நடக்காத இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈரோடு அதாவது கொங்கு பெல்ட் என்னோட கோட்டை அப்படின்னு sengottaiyan அவர்கள் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன்னா அவர் ஏடிஎம்கேலேருந்து தவெக கட்சிக்கு வந்ததுனால இந்த மீட்டிங் கண்டிப்பாக மிகப்பெரிய சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்பலாம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேற கருப்பு நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.